மதிப்பிற்குரிய மகரம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மகர ராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 13ஆம் தேதி வரை இந்த வாரம் உங்களுக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்கும், உச்சபட்ச நல்ல பலன்கள் என்னவாக நடக்கும், நான் இந்த வாரத்தில் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்குமா நடக்காதா, அப்படி சில கேள்விகள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த வகையில் பார்க்கிற போது இந்த வாரம் நீங்கள் உண்மையிலே பாக்கியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் இதே நடைபெறப் போகும் ஒரு 7 நல்ல விஷயங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும்? இந்த மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான், 3ஆம் இடத்துல சனி பகவான், 6ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரத்தில் இருக்கிறாரு. 7ஆம் அதிபதி சந்திரன், கோச்சார சந்திரன் அந்த குருவோடு சேர்ந்து குரு சந்திர யோகத்தில் இருக்கின்றார்கள். உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாயோடு சேர்ந்து புதன், சூரியன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் இணைவு பெற்று இருக்கின்றது. இதற்கு என்ன பலன் நடக்கும்? மகர ராசி நண்பர்கள் சில பேர் பேங்கில் லோனுக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அந்த லோன் இந்த வாரத்தில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் கிடைக்கும். இந்த வாரம் கட்டாயம் அந்த லோன் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்தே தீரும். சாங்ஷன் ஆயிடுச்சு, நீங்கள் போய் பணம் வாங்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துடுவீங்க, கண்டிப்பாக வாங்குவீங்க. என்ன ஐயா, ஏற்கனவே இருக்கிற கடனை கட்ட முடியாமல் இருக்கிறேன், மேலும் கடனா? ஆமாம், மேலும் ஒரு கடன் கிடைக்க முடியாத நபர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த விதத்தில் அவங்களுக்கு அந்த கடன் கிடைக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா கொடுத்த கடனை கேட்டு கொஞ்சம் அலைச்சல் தெரிச்சலாக இருக்கும். அது கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகன்ற மாதிரி இப்படி ஒரு மனசு கஷ்டத்துலையும் சில பேர் இருப்பீங்க. சில பேருக்கு வந்து கடன் நெருக்கடியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். அந்த கடன் நெருக்கடியான சூழ்நிலைக்கு தான் இன்னொரு குறைஞ்ச வட்டிக்கான கடன் வாங்கி இந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அது எதனால் வரும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு பண உதவி அப்படிங்கிறது ஏதாவது உங்கள் நகையை கொடுத்து உதவி பண்ணியிருப்பீங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு கேட்டு வாங்கி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா பணம் கேட்டிருப்பாங்க. அதை வந்து இங்கே ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த தடவை கட்டாயம் கேட்டு வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியமாக போய் கேட்பீங்க பார்த்தீங்களா? ஏன்னா உங்களுக்கு அது அந்த பணம் வந்தால் தான் உங்கள் பிரச்சனை தீரும் மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் போய் கொஞ்சம் அழுத்தி கேட்பீங்க. ப்ரெஸ் பண்ணி கேட்குற போது இங்கே என்ன நடக்கும்னா உங்கள் கூட சண்டைக்கு வர மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். கண்டிப்பாக அந்த உறவுகள்கிட்ட கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் கேட்குறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டு கேட்டோம்னா சண்டைக்கு தான் வருவாங்க. அப்போ இங்கே என்ன ஆகும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபமாயிரும். இந்த விஷயங்களை வந்து கட்டாயம் இந்த வாரத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தவிர்த்துருங்க. அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்ம மாறிக்கலாம். அல்லது இந்த வாரத்திலோட லாஸ்ட்டில் வெள்ளி சனிக்கிழமை அந்த மாதிரி போய் கேட்டு நம்ம வாங்கிக்கலாம். அதை ஒரு முதற்கட்டமாக இருக்கக்கூடிய அந்த வாரத்தினுடைய முதல் நாட்கள் தயவு செய்து அந்த விஷயங்களை வந்து தவிர்த்துருங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வாரத்தில் யாருக்கிட்டேயோ ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு பழக்க வழக்கம் அப்படிங்கிறது ஒரு மாதம் இல்லாட்டி ஒரு 10 நாள் முன்ன பின்ன பழக்கம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் அவங்க மூலியமாக இந்த வாரத்தில் ஒரு மிகப்பெரிய உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதான் தெய்வ செயல்னு சொல்கிறோம்ல, கடவுளுடைய அனுகிரகம், இறைவன் நமக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான நல்ல உதவி அப்படிங்கிறது அந்த தெய்வ கடாட்சம். ஏன்னா குருவும் சந்திரனும் 6ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது இங்கே சந்திரன் நமக்கு 7ஆம் அதிபதி அப்படிங்க என்னதான் இருந்தாலும் சகல தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பில் இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கின்ற பொழுது இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ மன சங்கடத்தில் இருந்திருப்போம், என்னடா ஏதுடா பண்ணுறது, நமக்கு இப்போ இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோமே, எல்லா விஷயத்துலையுமே இதுக்கு ஒரு பொருளாதாரம் தான் பிரச்சனை. இல்லை ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் போயிருப்போம், எடுத்திருப்போம். யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அதை வச்சு பேசலாம், எடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஒரு வேலைக்காக போகிறோம், ஒரு வெளியூர் போகிறோம். வெளியூர் போகிற போது கொஞ்சம் அறிமுகமான நபர்கள்ட்ட யாராவது இருந்தால் நம்ம ஒரு வேலைக்கு வந்து சொல்லி வைக்கலாம், கேட்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பர்சனலாக இருக்கக்கூடியது. அந்த விதத்தில் ஒரு கொஞ்ச நாள் பழக்கத்தின் அடிப்படையில் இருக்கவங்க திடீர்னு உங்களை பார்த்துட்டு என்னங்க என்ன போகிறோன்னு கேட்டு விசாரிப்பாங்க. அப்படி விசாரிக்கிற போது உங்கள் சுச்சுவேஷன் நீங்கள் சொல்லுவீங்க, முகம் பார்த்து கூட அவங்க உதவி செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கும். அப்போது உங்களுக்கு கடவுள் அருளால் இந்த வாரத்தில் கொஞ்சம் பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் நிறைய பேர் வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இது வந்து யதார்த்தமாக நடக்கக்கூடிய உண்மை. இது கண்டிப்பாக இந்த வாரத்தில் நடக்கும். அவங்க மூலயமாக உங்களுக்கு ஒரு வேலையும் கிடைக்கும். இப்போ வேலை தேடிக்கிட்டு இருக்கிறேன், நான் அந்த மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு மாறலான்னுக்கிட்டு இருக்கிறேன், இருக்கிற இடத்துல கொஞ்சம் ப்ரெஷராக இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருப்பீங்க பார்த்தீங்களா? அதை அவங்க சொன்னோம்னா சரி வாங்க இந்த இடத்துல ஒரு ஜாப் இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்களா, இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் விஷயங்கள் இருக்கக்கூடியவங்க, அதாவது ஆர்டர் எடுத்து பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாம் கண்டிப்பாக அந்த ஆர்டர் வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அப்போ தொழில லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் மற்றவர்களால் உங்களுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதுவும் இந்த வாரத்தில் நடக்கும். அப்போது மகர ராசிக்கு தொழிலில் லாபம் அப்படிங்கிற விஷயம் இந்த வாரம் கட்டாயம் நடக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இளைய சகோதரர்கள் வழியில் இதுக்கு முன்னாடி பிரச்சனைகள் போய் கொண்டிருந்தால் இந்த வாரத்தில் அது கொஞ்சம் மாறக்கூடிய அமைப்பு, அவங்க கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு. சகோதரிகள் வழியிலையும் ஏதாவது பிரச்சனைகள் போய் கொண்டிருந்தால் மேக்சிமம் மகர ராசி நண்பர்களுக்கு என்ன போயிட்டு இருக்குன்னா, அதாவது இந்த சொத்து பத்துகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் கொஞ்சம் வில்லங்கங்கள் போயிட்டு இருக்கும். புரியுங்களா? அந்த பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அப்பா சொத்து வர வேண்டியது இருக்குது, அம்மா சொத்து வர வேண்டியது இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமான பலன் ஏற்படும். உங்களுக்கு சாதகமாக பேசுவார்கள். அது கன்ஃபார்மாக மகராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம். இந்த வாரத்தில் அது பர்ஃபெக்டாக நடக்கும்.
அதுக்கப்புறம் மகர ராசி நண்பர்கள் இந்த இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கணும், சொந்தமாக வாங்கணும், சொந்தமாக வாகனம் வாங்கணும், லோன் இல்லாமல் வாங்கணும், இந்த மாதிரியான சில விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க இல்லையா, நினச்சிருப்பீங்க இல்லையா? அது இந்த வாரத்தில் உங்களுடைய எண்ணத்துக்கு போலே அந்த செயல்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. அப்போது அந்த இடத்த வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னால் இங்கே பூமிகாரகன் செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், அதாவது 4ஆம் அதிபதி இல்லையா, 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போது இடம், வீடு, வாகன அமைப்புகள் அந்த மாதிரியான ஆசபாசிகள் உங்களுக்கு நிறைவேறும். தாய் வழி உறவுகள், தாயாரால் அன்பு பாசம் கிடைக்கக்கூடியது, அவர்கள் வழியில் உங்களுக்கு ஒரு ஆதாயகரமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். கட்டிய வீட்டை விலைக்கு வாங்குறது, இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது மகர ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அருமையாக படித்து நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது. அது எந்த விதத்திலும் குறைபாடே கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி புதன் உங்கள் லாபஸ்தானத்தில் இருப்பார் செவ்வாயோடு சேர்ந்து. இங்கே என்ன ஒரு விஷயம்னு கேட்டால், இந்த காலி மனை வாங்குற போது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. டாக்குமெண்ட் சமாச்சாரங்கள் அவசரப்பட்டு கையெழுத்து போட்டுருவோம், அவசரப்பட்டு பணத்தை அட்வான்ஸ் கொடுத்துருவோம், இதெல்லாம் வந்து இந்த வாரத்தில் செஞ்சிடாதீங்க. ஆனால் இடம் வாங்குவீங்க, ஆனால் அவசரப்பட்டு பணம் கொடுக்குறது, அவசரப்பட்டு சைன் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள் செய்ய வேண்டாம். தெரிஞ்சவங்க தானே, ஆஹா அவங்கள நம்பி கொடுத்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், எடுத்துக்கலாம், முதல்ல நமக்கு இடத்த சொந்தமாக்கிடுவோம் அப்படி நினச்சி அவசரப்பட்டு பணம் கொடுத்தாதான் இங்கே பிரச்சனையே வரும், வில்லங்கங்கள் அதனால் வரும். காரணம் அவசரப்பட்டு செய்யுது. ஏன்னா 8ஆம் அதிபதி சூரியன் அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ அசையாத சொத்துக்கள் விஷயத்தில் அவசரப்பட்டு ஒரு முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறது ஆகாது. பொறுமையாக நிதானமாக இருங்கள். அப்போ நிதானமாக இருந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்குதா என்னன்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் முதலீடு பண்ணுங்கள். இது இந்த வாரத்தில் நீங்கள் கவனமாக இருந்து செயல்படக்கூடிய விஷயம். நிச்சயமாக பார்த்து செய்யுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு வந்து சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருப்பார், 5ஆம் அதிபதி அண்டு 10ஆம் அதிபதி. அப்போது மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் மனைவியின் வழியாக ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கும். மனைவி வந்து உங்களை விட இந்த வாரத்தில் அதிகமான ஒரு எக்ரிமெண்ட் வாங்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ரிமெண்ட் கிடச்சிரும். நீங்கள் சம்பளம் கணவர் 40,000 வாங்குறாரு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 10,000 சேர்த்து 50,000 வாங்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். இந்த வாரத்தில் அது நிச்சயமாக நடக்கும். அதனால் வந்து மனைவியால் ஆதாயம் அப்படிங்கிறது மகர ராசி நண்பர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அந்த விதத்தில் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிற பந்தம் வலுப்பெறுது. அப்போது ஒருவருக்கொருவர் வந்து ரொம்ப அந்யோன்யமாக பாசமாக இருக்கக்கூடியது. அதாவது உனக்கு ஒரு பிரச்சனைனா நான், எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடியது.
அப்போ இதற்கு பேர் என்ன சொல்கிறது, ஒரு உணர்ச்சி பிளம்பாக இருப்பாங்க. இது வந்து இந்த வாரத்தில் இருக்கும். அப்போது கணவனால் மனைவி, மனைவியால் கணவன் அப்படிங்கிறது ஒரு ஆதாயம் இருக்கின்றது. தொழில் ரீதியாக நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ கணவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் மனைவி சப்போர்ட் பண்ணுறது, மனைவி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா இந்த வாரம் கணவனும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது. அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி அந்த பிஸ்னஸை வந்து வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு, அதில் லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும் நண்பர்கள். இது ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அதே மாதிரி இந்த வாரத்தில் வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. அது எதுக்காக அப்படின்னு கேட்டால் வேலைக்காகத்தான் போகின்றீர்கள், வேலைக்காக போகிறீங்க. இந்த வாரத்தில் ப்ரொமோஷன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. கடவுள் அருளால் ப்ரொமோஷன் மகர ராசி நண்பர்களுக்கு இருக்குது. ஆல்ரெடி வேலையை விட்டுட்டு வந்திருக்கிறவங்களுக்கு இப்போ வேலை வாய்ப்பும் சிறப்பாக கிடைக்கும். இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் யார் மூலயமாவது உங்களுக்கு ஒரு ஜாப் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குது. நீங்கள் போய் உட்கார போகிறீங்க. இது இந்த வாரம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. இதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு மிகப்பெரிய புண்ணியம். இந்த குரு சந்திரன் அப்படிங்கிறது இணைவு பெற்று 6ஆம் இடத்தில் இருக்கின்றார்கள். அப்போது குரு சந்திரன் இணைவு அப்படிங்கிறது எந்தெந்த ஸ்தானங்களில் இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இப்போ 6ஆம் இடத்துல குரு சந்திரன் இணைந்து அவங்க வந்து குரு பார்க்கக்கூடிய 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, சந்திரனும் 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே தெய்வ கடாட்சம், ஆன்மீகம், பக்தி, ஞானம். இப்போ இந்த காலகட்டத்தில் மகர ராசி நண்பர்கள் மனசார வேண்டிக்கங்க, உங்கள் குல தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை மனசார வேண்டிக்கங்க. ஏதாவது ஒரு கோயில் குளத்துக்கு பயணம் ஆகுங்கள். அதாவது வாழ்க்கையில் நமக்கு உடம்புக்கு ஒரு பிரச்சனைனா மருத்துவத்துக்கு போக போகிறோம், வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைனா நம்ம இஷ்ட தெய்வத்தை வணங்க போகிறோம், ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போக போகிறோம், இறைவனுடைய சன்னிதானங்களுக்கு நாடி போய் நம்ம வேண்டுதலை வைக்க போகிறோம். இப்படி தான். அப்போ அந்த ஆன்மீக பயணங்கள் கட்டாயம் மேற்கொள்ளுங்கள், அது சிறப்பான விஷயம். அங்கே போனால் நமக்கு அந்த தெய்வ கடாட்சம், தெய்வ அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கின்றது. இந்த வார மகர ராசி நண்பர்கள் தயவு செய்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன், கோவிலுக்கு போங்க. ஏன்னா அந்த கோவிலில் தான் சில அதிசய சம்பவங்கள்லாம் உங்களுக்கு நிகழ இருக்கின்றது. அங்கே உங்களுக்கு குருமார்களுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும், இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குது. அப்போ நமக்கு வயதில் மூத்தோர்கள் அப்படிங்கிறது பெரியவர்கள் நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நம்ம குறைகளை வந்து கேட்பாங்க. இறைவனே நேரில் வந்து கேட்குற மாதிரி ஒரு வாய்ப்பு அந்த பெரியோர்கள் மூலியமாக உனக்கு என்னப்பா பிரச்சனை, ஏதுப்பா பிரச்சனை, கடவுள் அனுகிரகத்தால் உனக்கு அந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லி அவங்களே உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும். அதான் குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அந்த தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது கிடைச்சே தீரும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த கோவில் சன்னிதானங்களில் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, ரொம்ப நாளாக கோயிலுக்கு போன இந்த வாரம் போக முடியலன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இந்த வாரம் கட்டாயம் போங்க. உங்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அமைப்பு, அந்த அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. புரியுதுங்களா? அதுதான் 12ஆம் இடத்தை குரு சந்திரன் 7ஆம் பார்வையாக பார்க்கின்றார்கள். சிறப்பான விஷயம்.
அதே மாதிரி குடும்பத்தில் வந்து ஒரு அந்யோன்யம், அதாவது வருமானம் அப்படிங்கிறது எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதனால் ஒன்றும் குறைகள் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆரம்ப கல்வி பயிலக்கூடிய மாணவ செல்வங்க நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி தொழில், ஜீவனம், வருமானம் இந்த வாரம் நல்லா இருக்கும், ரெட்டிப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, குறைகள் ஒன்றும் இல்லை. நிறைய விஷயங்கள் சொல்லலாம் மகர ராசிக்கு. ஆனால் பர்ஃபெக்டாக சொல்லக்கூடியது ஒரு 7-8 விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த வாரத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அப்போது சகாய சனி நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பில் 3ஆம் இடத்துலேருந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் இடத்துலேருந்து குருவும் சந்திரனும் 12ஆம் இடத்தை பார்த்து நமக்கு தெய்வத்தினுடைய கடாசத்தை வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தையும் குரு பார்ப்பதால் இந்த வாரம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சகல விதத்தில் நமக்கு வருமானங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கின்றது. நிச்சயமாக மகர ராசி நண்பர்களுக்கு அந்த பாக்கியங்கள் கிடைக்கும். அதனால் நீங்கள் பாக்கியசாலிகள் தான். இந்த வாரம் உங்களுக்கு அமோகமான நல்ல வாரமாக இருக்கிறது நண்பர்களே என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.